ஓகே.
ஹாய். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பல பல இன்பங்கள், துயரங்கள், துன்பங்கள் அதை கடந்து வரணும். அப்படி வரப்ப ஒரு தோழரோ, ஒரு நண்பரோ, ஒரு உறவினரோ ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம மனசுக்கு அது ஒரு ஊண்டிங்காக இருக்கும், ஒரு மன பாரமாக இருக்கும். நல்லதோ கெட்டதோ நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், சிரிப்புடன் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தோழர் கோயிலுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போகல இறைவனை போய் வணங்கி இறைவன்கிட்ட என்ன வேணுமோ அதை வேண்டணும். அதை விட்டுட்டு ஐயோ செருப்பு அங்கே விட்டுட்டுமே, அது என்னாச்சு, யாருன்னா எடுத்துட்டாங்களா, இப்படி அதை நினச்சிக்கின்னு இறைவனை வணங்குவார். அப்போ என்ன ஆகும், உன் சிந்தனை பூரா அங்கே தான் இருக்கும். அந்த மாதிரி யார் எது சொன்னாலும் எது வேணும் எது வேணாம்னு சிந்திச்சு செயல்பட்டு சிரித்த முகத்துடன் பழகணும், பேசணும், இருக்கணும். அதுதான் உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு. அதுக்காக சிரியோ சிரின்னு சிரிச்சுன்னு இருந்தால் பார்க்குற எல்லாம் இவன் என்ன பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்குன்னா சிரிச்சுக்கினே இருங்க. ஜெமினிகாந்த்.